இங்கிலாந்துக்காரன் தான் எல்லாத்தையும் பிரிச்சுட்டு இருப்பாங்க. நீங்கள் இங்கிலாந்து போனீங்கன்னா ஒரு கேன்டீன் இருக்கும். Owner canteen, manager canteen, labour canteen, இப்படி நிறைய கேன்டீன் இருக்கும். லேபர்லாம் இங்கே தான் போய் டீ சாப்பிடணும். மேனேஜர்லாம் வேறு இடத்துல உட்காந்துருப்பாங்க, ஓனர்லாம் வேறு இடத்துல உட்காந்து பிரித்து வச்சுருப்பாங்க. நீங்கள் யூரோப் கண்ட்ரி மற்ற ஜெர்மன், பிரான்ஸ் எல்லாம் போய் பாருங்களேன், கேன்டீன், மேனேஜர், லேபர், அங்கே பாத்திரம் கழுவுறவங்க, கக்கூஸ் கழுவுறவங்க, வாட்ச்மேன், ஓனர் எல்லாரும் ஒன்றா உட்காந்து டீ சாப்பிடுவாங்கங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏற்றத்தாழ்வுகளே கிடையாதுங்க. அடிக்கடி ஏன் ஜெர்மன் அப்படிங்கிறத பெருமையாக சொல்கிறேன்னா, ஜெர்மனில் ஒரு டாக்டர் பொண்ணு வந்து ஒரு ஹோட்டலில் புரோட்டா போடுற ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்குவாங்க. தொழிலை வச்சு யாரும் அங்கே வந்து ஏற்றத்தாழ்வெல்லாம் இருக்காது. நம்ம ஊரில் ரொம்ப ஓவராக இருக்குது. அது குறிப்பாக அந்த ஸ்கூல்லாம் படிக்கும்பொழுது ஒழுங்காக படிக்கலைன்னா மாடு மேய்க்கத்தான் லாய்க்கி, ஒழுங்காக படிக்கலைன்னா கூலி வேலை செய்யறதுக்கு தான் லாய்க்கி. அப்போது கூலி வேலை செய்யறத கேவலம் சொல்றது பள்ளி. ஏற்றத்தாழ்வுகளை உருவாக்குவதே பள்ளி. ஏன் கூலி வேலை செய்யறவங்க அவ்வளோ கேவலமானவங்களா? மாடு மேய்க்கிறவங்க பார்த்துருக்கீங்களா? எத்தனை மாடு இருக்கு எண்ணி பார்த்துருக்கீங்களா? ஆடு மேய்க்கிறவங்கள எண்ணி பார்த்துருக்கீங்களா? அது எத்தனை ஆடு இருக்குன்னு எண்ணி பார்த்து ஒவ்வொன்றும் கணக்கு போட்டு பாருங்க. கோடீஸ்வரங்கள்லாம் லட்சாதிபதிங்க 10,000 ரூபாய்க்கு வேலைக்கு போயிட்டு வந்துட்டு லோன் கட்டிட்டு இந்த மாதம் சம்பளத்தில் ஒரு 5,000 ரூபாய் எடுத்துக்க கூட முடியாது. நம்ம என்ன பண்ணுவோம், இந்த ஆடு மேய்க்கிறவங்கள விவசாயம் பண்ணுறவங்கள கேவலமாக பேசிகிட்டு இருப்போம். நமது நாட்டில் தொழிலுக்கு மரியாதை இல்லைங்க. ஆன்மீகம் என்பது எல்லா தொழில் செய்யும் நபர்களையும் எல்லாம் ஒன்றா பார்க்கறதாங்க ஆன்மீகம். எல்லா ஜாதி மத இதை எல்லாத்தையும் மீறி எல்லாத்தையும் ஒன்றா பார்க்கறதாங்க ஆன்மீகம். எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கங்க. நான் உலகமெல்லாம் போயிட்டு இருக்கிறேங்க. ஏன்னா அலுவலகத்தில் நிறைய பேர் வேலை செய்கிறாங்க. நிறைய நண்பர்கள். ஒருத்தர்கிட்ட கூட இது வரைக்கும் நான் அவங்க என்ன ஜாதி எந்த மதம்னு கேட்டதே இல்லைங்க. எனக்கு அது தேவையே இல்லைங்க. திடீர்னு யாராவது கேட்பாங்க. ரொம்ப வருஷமா நான் ஃப்ரெண்டாக இருப்பேன், உயிர் நண்பர், அவன் என்ன ஜாதின்னு கேட்பேன். எனக்கு சொல்லுவேன் தெரில அப்படிம்பேன். தெரியாமல் இத்தனை வருஷம் பழகுற அப்படிம்பாங்க. நான் சொல்லுவேன், நான் தெரியாமல் பழகுற உனக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்பேன். சில பேர் அப்படி இல்லை, பார்த்த உடனே முதல் கேள்வி அதுதான். அப்புறம் என்ன ஜாதி என்ன மதம் அப்போ என்ன பண்ணுறாரு அப்படிம்பாங்க. உருப்படவே உருப்படாது. இதுக்கெல்லாம் தெரிஞ்சு இப்போ என்ன பண்ண போறீங்க? உண்மையில இங்கே எது தேவையே இல்லைங்க. மனிதன் மனிதன் அவ்வளோதான். ஆன்மீக சிந்தனை உள்ளவர்கள் ஜாதி மதம் பேதம் தொழில் என்று யாரையும் பிரிக்க மாட்டார்கள். அந்த விஷயத்தை கேட்கவே மாட்டாங்க. சில பேர் கேட்டுட்டு இவங்க இந்த ஜாதிங்க இருந்தாலும் பழகுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. சொல்லியே காட்ட மாட்டாங்க. கேட்டால் தானே சொல்றதுக்கு.